ஏய் பாத்து பாத்து அந்த ஓரத்துல இருக்கிறத கழிச்சு போடு அந்த பக்கம் இருக்கிறது தான் அது எல்லாத்தையும் தான் தாத்தா தாத்தா ஹே பசங்களா வந்துட்டீங்களா உங்களை அங்க தானே இருக்க சொன்னேன் அங்க போர் அடிச்சது தாத்தா அதனால இங்க வந்துட்டோம் அப்படியா சரி சரி இந்த மரத்தை பாத்தீங்களா இதுதான் தென்னை மரம் எவ்வளவு உயரமா இருக்கு பாத்தீங்களா இளநி சாப்பிடுறீங்களா தென்னை மரத்தை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் தேங்காய் கிடைக்கும் தேங்காய் எதுக்கெல்லாம் உபயோகமாகும் தெரியுமா சட்னி பண்ணலாம் வேற என்ன தெரியும் உங்களுக்கு அந்த தேங்காய்ல இருக்க தண்ணி குடிக்கலாம் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்லட்டுமா பழங்கள்ல கூட சில கலப்படங்கள் இருக்குது ஆனா கலப்படமே பண்ண முடியாத ஒரு விஷயம்னா அது இந்த இளநீர் தான் ஸ்ட்ரென்த் கிடைக்கும் இந்த இளநீரை குடிக்கும்போது போது உடல் சூட்டு அவ்வளவு குறைக்கும் தென்னமரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா வேற ஏதாவது சுத்தி பார்க்கலாம் தாத்தா வாங்க வாங்க என்ன தாத்தா இருக்கு நிலத்தை பண்படுத்துறதுக்காக இப்படி செஞ்சிட்டு இருக்காங்க இந்த நிலத்தை நல்லா உழுது தண்ணி ஊத்தி விதைய போட்டா முளைக்கிற மாதிரி ம் தான் விதை போடுவாங்க அதோ அங்க ஒருத்தர் போட்டுக்கிட்டு இருக்காரு பாத்தீங்களா இன்னொரு நாலஞ்சு மாசத்துல இந்த நெல்லு முளைச்சி நெற்பயிரா நமக்கு கிடைக்கும் ஓ அப்போ நமக்கு இங்க இருந்து தான் சாப்பாடு கிடைக்குதா ம் இந்த அரிசி இந்த அரிசி இருக்கு இல்லையா இதுல நிறைய வகை இருக்கு ஒவ்வொரு அரிசியிலயும் ஒவ்வொரு சத்து இருக்கு ஒவ்வொரு அரிசி நாலு மாசத்துல கிடைக்கும் ஒவ்வொரு அரிசி அஞ்சு மாசத்துல கிடைக்கும் தாத்தா ஹே ஸ்டாப் ஆஸ்கிங் ஹிம் டு மெனி क्वेश्चंस ஹே சும்மா क्वेश्चन தான் பண்ணு டு நாட் டாக் லைக் திஸ் ஆடியா அவரு கேட்டு தப்பா நாட் அண்டர்ஸ்டாண்ட் இங்கிலீஷ் டா சில் ஐ நோ இங்கிலீஷ் ஐ மை மாஸ்டர் டிகிரி பெஸ்ட் மேனேஜர் இன் ஐடி கன்சர்ன் ஃபார் 15 இயர்ஸ் ஓகே ஐ நோ ஆல் விவசாயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் விவசாயம் தான் நான் இந்த நாட்டில் எவ்வளவோ பொருட்களை நாம் தயார் பண்ணுறோம் ஆனால் உணவு பொருட்களை விவசாய மட்டும்தான் தயார் பண்ணி கொடுக்க முடியும் இப்போ ஒரு டேபிள் செய்யறோம் ஒரு ஒரு கட்டில் செய்யறோம் அப்படின்னா யார் வேணாலும் செய்யலாம் தயார் செய்யக்கூடிய ஒரே ஆள் விவசாயி மட்டும்தான் விவசாயி வந்து நிலத்துல இறங்கி விவசாயம் பண்ணலைன்னா நம்ம யாருக்குமே சாப்பாடு கிடைக்காது இல்லைங்களா நிறைய பேருக்கு இது புரியல விவசாயம் பண்றவங்கன்னா ஏதோ சாதாரணமானவங்கன்னு நினைக்கிறாங்க ஆனா தாத்தா அப்படி நினைக்கல அதனால தான் என்னோட பதினஞ்சு வருஷ ஐடி வேலையை விட்டுட்டு விவசாயத்துல இறங்கி விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் நாலஞ்சு மாசத்துல இந்த நெல்மணி எல்லாம் விளைஞ்சிரும் இல்லையா அப்படி விளைஞ்சதுக்கு அப்புறம் முதல்ல கொஞ்சம் வெத நெல் எடுத்து வச்சிருவாங்க அதுக்கப்புறமா அந்த புது நெல் எடுத்து புது பானையில போட்டு பொங்கல் வச்சு பொங்கல் கொண்டாடுவாங்க ஓ அப்ப இங்க என்ன பொங்கலோ பொங்கலோ தான் அதே தான் பொங்கலோ பொங்கல் தாத்தா நான் உங்களுக்காக ஒரு சம்ம சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் வாங்க என்னமா அது வாங்க நான் சொல்றேன் என்ன சர்ப்ரைஸ் சீக்கிரம் வாங்க நான் செஞ்சிருக்க பிரியாணி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க இங்க எல்லாரும் ஆவல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க நானும் அதுக்கு தான் வெயிட்டிங் நம்ம நாட்டினுடைய முதுகெலும்பே விவசாயம்தான் விவசாயி மனசு வச்சா மட்டுந்தான் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே உணவு பொருளை கொடுக்க முடியும் அப்படி கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி தயாரிக்கக்கூடிய இந்த உணவுப் பொருள்களை எக்காரணத்தை கொண்டும் யாருமே வீணாக்கக்கூடாது அதுதான் நம்ம இந்த நாட்டுக்கு செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம் சிலர் பண திமிரில் தேவைக்கு அதிகமாக உணவுப் பொருளை வாங்கி வீணாக்குறாங்க ஆனால் இதுக்கு பின்னால் பல விவசாயிகளுடைய கடினமான உழைப்பு இருக்குங்கிறத மறந்துடுறாங்க அதனால்

எந்த மட்டில் பீஸா பர்கர் வதுன்னு சொல்லவே இல்லையே